வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான green grape juice, அதாவது பச்சை திராட்சை வச்சு ஜூஸ் தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் இருக்கும். இது கோடை காலத்துக்கு மட்டும் இல்லைங்க, உடல் சூடு தணியறதுக்கு ரொம்ப நல்லதுங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மூணு கப் வர அளவுக்கு பச்சை திராட்சை எடுத்துருக்கேங்க. இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மூணு கைப்பிடி வர அளவுக்கு திராட்சை உரிச்சு வச்சுருக்கேங்க. இதை ஜூஸர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க. நார்மல் ஜார்லேயும் நீங்கள் ஜூஸ் அடித்து எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஜூஸர் ஜார் எடுத்திருக்கேன். இது கூடவே பத்து புதினா இலைகள், இது கூடவே சிறிதளவு கல்லுப்பு, கூடுதல் சுவைக்கு வேண்டி கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாங்க. ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேங்க. ஜூஸ் ஜில்னஸ்க்கு வேண்டிங்க ரெண்டு ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறேங்க. இது விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா தவிர்த்துக்கலாம். இப்போ திராட்சையை அரைச்சி எடுத்தாச்சுங்க, வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு சிலர் வந்துங்க திராட்சையோட தோலை வந்து வடிகட்டாமல் அரைச்சதோடவே குடிப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து வடிகட்டி குடித்தாதாங்க பிடிக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி விதத்தில் குடித்தா பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி செய்துக்குங்க. நான் இன்றைக்கி வடித்து செய்துக்கிறேங்க. பாருங்கள், இப்போ வடிச்சிட்டேன். கொஞ்சமாக சக்கை இருக்குது, இதை எடுத்துடலாம். இப்போ கிரேப் ஜூஸை ஒரு கண்ணாடி டம்ளரில் மாற்றிக்கலாங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடிங்க ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சப்ஜா விதை ஊற வச்சுருந்தேன். இல்லை ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சப்ஜா விதை ஊறினதை சேர்த்துக்கலாம். ஊறினா உங்களுக்கு கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாகும். இது கூட நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. உடல் சூடாக இருக்கிறவங்க இந்த சப்ஜா விதையை ஜூஸ் கூட கலந்து குடிக்கும் போதுங்க உடல் சூடு தணியும். இப்போ அருமையான சுவையில் பச்சை திராட்சை, அதாவது green grapes வச்சு ஜூஸ் செய்துட்டேங்க. பச்சை திராட்சையில், சப்ஜா விதையில், புதினா தலையிலலாம் கூடுதல் சத்து இருக்குங்க. நம்ம தாகத்தை தணிக்கிறதுக்காகட்டு, உடல் சூட்டை தணிக்கிறதுக்காகட்டு இந்த மாதிரி ஜூஸ் செய்து குடிக்கும் போதுங்க ரொம்ப அதிகப்படியான நன்மை இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பழமாக சாப்பிட்றது நல்லதுங்க. ஒரு சிலருக்கு வந்து பழம் சாப்பிட பிடிக்காதவங்க இந்த மாதிரி ஜூஸாக சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் செய்து கொடுக்கும்போது விரும்பி குடிப்பாங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.